வணக்கம், உங்கள் ஸ்ரீதர் பேசுகிறேன். இன்னைக்கு பாருங்க, எல்லாருக்கும் வாழ்வியலில், அதாவது வாழ்க்கை முறையில் ஒரு சில நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா, தொடர்ந்து ஒரு சில நாட்கள் என்ன அப்படின்னா, நான் எதிர்பார்க்கவே இல்லையே நடக்குது அப்படின்னு நல்ல விஷயங்களும் நடக்கும், கெட்ட விஷயங்களும் நடக்கும். என்ன அப்படிங்கிறத ஒன்று முடிச்சு ஒரு சில ஒரு சில விஷயங்களை பார்ப்போமே. பாருங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த வீடு எனக்கு அமைஞ்சிருச்சு இல்லையா? நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு. நான் நினச்ச இடத்துல எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு. நான் என்ன சொல்ல வரேன் இந்த வீடியோ பதிவு வாயிலாக, இப்படி நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு கிடைக்குது. அதே போல் பாருங்க, கெட்ட விஷயங்கள் பாருங்க. திடீர்னு ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரீங்க, வீட்டில் ஒரு பெரிய மோட்டர் ஏதாவது ஒன்று மோட்டர் ரிப்பேர் ஆகி திடீர்னு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காத செலவு. ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்க, ஏதோ இப்போ தான் ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்கீங்க, இல்லை ஏதோ எஃப்சி பண்ணி கொண்டு வந்துருக்கீங்க, ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு ரெண்டு லட்ச ரூபா செலவு. இப்படி வாழ்க்கை முறையில் பணத்தாலையும் உறவுகளாலையும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. அப்போ இது வாயிலாக நான் என்ன சொல்ல வரேன், இந்த சயின்ஸ் என்ன சொல்ல வருது பாருங்க. கான்செப்ட் என்னது, ஈர்ப்பு விதி என்ன? நம்ம நினைக்கிறது தான் நடக்கணும். நாம் என்ன எதிர்பார்க்குறோமோ அதுதான் நடக்கணும். ஆனால் எதிர்பார்க்காம நடக்குது அப்படின்னு ஆச்சரியப்படவும் செய்கிறோம், கஷ்டப்படவும் செய்கிறோம் இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எதிர்பார்க்காம நடக்கிற நல்லது நடக்கிற நடக்கிற நேரங்களில் பாருங்கள், உங்களோட எண்ணம், செயல், சொல், புத்தி அந்த நாட்களில் பூரா ஓங்கி அற்புதமாக இந்த பிரபஞ்சத்தோட அலைண்டாக இருப்பீங்க. அது என்ன கேட்குதோ அதை கொடுத்துட்டு இருப்பீங்க. நல்ல உணர்வுல இருப்பீங்க, நல்லதை செய்வீங்க. அந்த வா அந்த நாட்கள் பூரா வாழ்க்கையில் குஷியான பல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அந்த மாதிரியே நிறைய நடக்கும். அதனால் அந்த வினையோட மறுவினை தான் நல்லது நடக்குது. அதே போல் நம்மளோட கெட்டது நடக்கும்போதும் அப்படிதான். நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாட்களில் நம்மளோட எண்ணம், சொல், செயல் எல்லாம் கெட்டு போனதே இருக்கும். நம்மளோட சொல் சட்டு கெட்ட வார்த்தை கெட்ட நினைக்கும், துக்கத்தில் இருக்கும், துயரத்தில் இருக்கும். பாருங்க, கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அப்போ நான் இதன் மூலமாக என்ன சொல்ல வரேன், நல்லது நிறைய நடக்குது. எதிர்பார்க்காத நல்லது நடக்கும்போது கொஞ்சம் நீங்கள் கவனிச்சு பாருங்க. நல்ல விஷயம், நல்லதை சொல்லி, நல்லதை பேசி, நல்லது நினச்சிட்டு இருப்பீங்க. அதை கூடுதலாக செய்யுங்கள். அதை கொஞ்சம் கவனிங்க.
கவனிச்சு அந்த மாதிரி எந்த மாதிரி நீங்கள் நேரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்குதோ அப்போ உங்கள் எண்ணம், சொல், செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஓங்கிய அளவில் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தோட அலைண்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்லது நடந்துகிட்டே இருக்கு. அதை கொஞ்சம் கவனிங்க, அதை கூடுதலாக செய்யுங்கள். கெட்டது நடக்கும்போது உங்கள் எண்ணம், சொல், செயல் கவனிங்க, என்ன எதிர்மறையாகவே இருக்கும். அப்போ அதை குறைச்சிக்கோங்க, கவனிங்க, நல்லது செய்யுங்க. ரைட்டுங்களா? நம் வாழ்க்கையில் பல நேரங்களில் நம் வாழ்க்கை கவனிங்க. இதனால தான் பாருங்க, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அருமையாக சொல்லியிருப்பாங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க்கையை கவனியுங்கள், நல்லதை செய்யுங்கள், அனுபவிங்கள் வாழ்க்கை. Thank you. உங்கள் ஸ்ரீதர்.